மோசமான மனிதர்கள் நிறைய இருக்காங்க, கவனமா இருக்கணும். ஆனா தேடுனா தங்கமும் வைரமும் முத்தும் கிடைக்கும் அப்படிங்கிறதுல நான் தேடி கண்டுபிடிச்ச என்னோட தங்கம் வைரம் முத்து எல்லாமே இங்க உட்காந்துருக்க என்னோட வைரம் என்னோட நட்டி சார். அப்பா அவரை பார்க்கும்போது எங்க எங்க ஸ்கூல்ல வந்து கே எஸ் வாத்தியார்னு ஒருத்தர் இருப்பார். அவரை பார்த்தாலே பயமா இருக்கும். அவர் நடந்தாலே பயம், பார்த்தாலே பயம், நாங்கெல்லாம் நடுங்குவோம் அவர் வந்தாலே, அந்த அளவுக்கு இருக்கும். சாரை பார்க்கும்போது எனக்கு வந்து அந்த முகத்துல வந்து எந்த படத்துலையும் சார் அழுது நடித்த மாதிரி எனக்கு தெரியலையா, சார் அப்படியே கம்பீரமாவே பார்த்துட்டோம், நம்ம கம்பீரமாவே பார்த்துட்டோம் அப்படிங்கும்போது எனக்கு சார் இருக்கும்போது மட்டும் பேசுறதுக்கு வரவே வராது. சார்கிட்ட போய் உட்காந்துன்னா திக்குவேன், அந்த மாதிரி எனக்கு இருக்கும். சார்கிட்ட போய் அது என்னமோ தெரியல, கமல் சார் சொல்ற மாதிரி என்ன மாயமோ தெரியலங்கிற மாதிரி அவரு இப்ப கூட அவரை பார்த்தாங்க நின்னுக்குது வீடு நின்று பேசும்போது நல்லா இருக்கு. உண்மையாலுமே சொல்றேன், ஒரு மனிதனை மிக்க மனிதர். சாதாரண ஒரு பையன், இதுக்கு ஏன் செய்யணும்? பணம் அவருக்கு நிறைய அவருக்கு கொடுக்குறாங்க. பெரிய பெரிய படங்கள்ல எல்லாம் வாய்ப்பு இருக்கு. பெரிய பெரிய படங்கள்ல எல்லாம் அவரை வந்து நல்ல ரெஸ்பெக்ட் பண்ணி நல்ல பொசிஷன்ல வச்சு பாதுகாப்பா கேரவன்ல வச்சு பாத்துக்குவாங்க. அந்த அளவுக்கு அவருக்கு வந்து இன்னைக்கு வந்து மார்க்கெட் இருக்கு. அப்படி ஒரு மனுஷன் பண்றப்பா உனக்காக பண்றேன் டைரக்டர் டைரக்டர்னு என்ன முத கூப்பிட்டாரு. ஐயோ எனக்கு என்ன தூக்கி வாரி போட்டுருச்சு, டைரக்டர் என்னடா இது அப்படின்ட்டு எனக்கு அப்படியே என்னமோ என்னமோ பறப்போம் இந்த சினிமால நம்ம சிஜில சங்கர் சார் காமிக்கிற மாதிரி பறக்க ஆரம்பிச்சிருச்சு டைரக்டரே அப்படின்னு. ஆ இன்னமும் என் காதுல வந்து அது மொதல் இந்த டைரக்டர்னு கூப்பிட்ட டைரக்டர் அப்படின்னு கூப்பிட்ட ஒரு நபர் என்னால சொல்ல வார்த்தை இல்லை. அந்த அளவுக்கு எனக்கு இப்ப கூட எனக்கு என்னன்னா என்னமோ பண்ணி நிற்கும் போது அந்த அளவுக்கு நான் நட்டி சாரோட பாக்குறதுக்கு முன்னாடி ஒரு நல்ல நடிகர், சூப்பரா நடிகர், பக்காவா பேசுற டயலாக் டெலிவரி பயங்கரமா இருக்கு அப்படின்னு நான் பார்த்ததுக்கு அப்புறம் பார்த்தா இது ஒரு இப்படி எல்லாம் மனுஷன் இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு உரிமை எடுத்து பேசுவார் நிறையா. அது அந்த அந்த இதெல்லாம் எல்லாமே நல்லா இருக்கும், ஸ்வீட்டா இருக்கும் அவரோட ஒவ்வொரு நடவடிக்கைகளும். இந்த படத்துல அவரை நான் அவரை நான் இயக்குனேன் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. ரொம்ப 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 நன்றி sir. Thank you sir, thank you so much. சொல்ல வார்த்தைகள் இல்லை, நன்றி சார். அதே மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் இந்த படத்துல எல்லாருமே ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படி என்னோட இந்த முதல் பயணம் வந்து எனக்கு அவ்வளவு அனுபவங்கள் கொடுத்துச்சு. நண்பர் அன்பு தம்பி நிசாந்த் ரூசோ ஒரு டெடிகேட்டிவான ஆர்டிஸ்ட். நான் இங்கிலீஷ்ல கொஞ்சம் பிள்ளையா பேசுறேன், இருந்தாலும் கொஞ்சம் தப்பா இருந்தா எடுத்துக்காதீங்க, முயற்சி பண்ணிட்டு பேசுறேன். டெடிகேட்டிவான ஆர்டிஸ்ட், சூப்பர் சூப்பர் பர்ஃபார்மன்ஸ் பண்றாரு. ஆஹ் நல்லா அந்த படத்துல பண்ணியிருக்காரு. அதாவது இவரை சொல்லும் போது நட்டி சாரை சொல்லணும். ஏன்னாக்க இப்படி ஒரு ஒரு கோ ஆர்டிஸ்டா இன்னொருத்தர் வந்து படத்துல நடிக்கிறாரு அப்படிங்கும்போது டபுள் ஹீரோ ரோல் அப்படிங்கும்போது அதையும் நினைக்கல நட்டி சார், அதுக்கும் ரொம்ப ரொம்ப thanks. அதுல வந்து நம்ம சார் வந்து என்னோட நண்பர் நிசாந்த் ரூசோ வந்து நல்லா பண்ணியிருக்காரு, நல்ல ஸ்கோர் பண்ணுவாரு, ஒரு நல்ல நட்சத்திரமா வருவாரு, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. Thank you thank you so much brother, ரொம்ப நன்றி. அதே மாதிரி பாடினி குமார், எங்க படத்தப்ப தான் இவங்க அந்த வெப் சீரிஸ் நடிச்சாங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா? அது முன்னாடியே வந்துருச்சு. நாங்கள் கொஞ்சம் லேட்டு லேட்டாக வந்திருக்கோம். நீங்கள் லேட்டஸ்ட்டாக நடத்தி பண்ணி கொடுக்கணும்னு வேண்டிட்டேன். அதே மாதிரி பாடினி குமார் ரொம்ப நல்ல பொண்ணு, அதிகமான அபாரமான ஒரு பர்ஃபார்மன்ஸு. கிளிசரின் போட்டுக்கிறியாமா அப்படின்னு சொல்லி நாங்கள் கொண்டு போய் கொடுக்கும்போது பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அழுவாங்க. அந்த ஸ்டேட்ல அப்படியே பண்ணுவாங்க. அப்படி பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு டெடிகேட்டிவான ஆர்டிஸ்ட். நான் கொண்டு போனேன், இந்த மேக்கப் பண்ணுங்கப்பா, கிளிசரின் எங்க அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு கொண்டு போய் கொடுக்கும்போது டக்குன்னு என்னோட இல்லை சார் பரவாயில்ல சார் அப்படின்னு போட்டு அப்படின்னு நடிக்கிறீங்க வந்து அப்படின்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி ஒரு டெடிகேட்டிவான ஆர்டிஸ்ட். வாழ்க வளமுடன். நல்லா நல்லா வருவீங்கம்மா. வாழ்த்துற அளவுக்கு நான் பெரிய ஆள் இல்லை, பெரியவங்க இருக்கிற இடத்துல வாழ்த்துறதுனால நீங்கள் வந்து பெரிய ஆளாக வருவீங்க. நன்றி, நன்றிம்மா. அதே மாதிரி வந்து இந்த படத்துல யார் யாராவது விட்டு போயிடுச்சுன்னா தப்பா எடுத்துக்கிட்டீங்கன்னா முக்கியமான எல்லாத்தையும் சொல்லிடுறேன்.